வரலாறு திரும்புகிறது. 1967ல் என்ன நடந்ததோ, 1977ல் என்ன நடந்ததோ அது வந்து 2026ல் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
Vijay ஐ பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்துல வந்து அழைத்து வரப்படாமல் இயல்பாக தானாகவே வந்த கூட்டம் அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லணும்னா அவருக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் என்ன நன்மை செய்வார்கள் அதையும் அவர்கள் தெளிவுபடுத்திக்கணும். அப்பதான் வந்து அந்த அண்ணா எட்டிய உயரங்களையோ அல்லது MGR தொட்ட உயரங்களையோ வரலாற்றில் அவர்கள் தொட முடியும். 9 மாதங்களில் கட்சி தொடங்கி 9 மாதங்களில் ஆட்சிக்கு வந்த ஒரே முதல்வர், ஒரே தலைவர்னா NT Ramarao. So Telugu Desam ஆட்சியை பிடித்தது. அதற்கு முன்பாக அவர் 2 மணி நேரம் இங்கே வந்து MGR ஓட கலந்து பேசிட்டு அந்த கட்சியை தொடங்குவதற்கு முன்பாக வந்து இங்கே அவர் ஆலோசனைகள் எல்லாம் வாங்கி சென்றார்.
இன்றைக்கு வரக்கூடிய புதிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து அண்ணாவை ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய வகையில் வரலாறு திரும்புகிறது, 1967ல் என்ன நடந்ததோ, 1977ல் என்ன நடந்ததோ அது வந்து 2026ல் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியமா?
I am not so sure, எனக்கு தெரியல. அதாவது 9 மாதங்களில் கட்சி தொடங்கி 9 மாதங்களில் ஆட்சிக்கு வந்த ஒரே முதல்வர், ஒரே தலைவர்னா NT Ramarao. அது வந்து அதுக்கு காரணம் தெலுங்கு சுயகௌரவம், சுயமரியாதை நிறைய பாதிக்கப்பட்டுடுச்சுன்ட்டு அவர் ஒரு எண்ணத்தை வைத்தார். அவரை வந்து இறைவனாகவே, கடவுளாகவே, கிருஷ்ணனாகவே அவரை பார்த்தார்கள் அந்த தெலுங்கு மக்கள். அதனால் அவர் வந்து இந்த காண்டிபத்தை அவர் எடுத்து ஊதியவுடன், தெலுங்கு சுயகௌரவம் என்றவுடன் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைத்தது. ஸோ தெலுங்கு தேசம் ஆட்சியை பிடித்தது. அதற்கு முன்பாக அவர் 2 மணி நேரம் இங்கே வந்து MGR ஓட கலந்து பேசிட்டு அந்த கட்சியை தொடங்குவதற்கு முன்பாக வந்து இங்கே அவர் ஆலோசனைகள் எல்லாம் வாங்கி சென்றார். தெலுங்கு நாடு அப்படின்ட்டு பேர் வைக்கணுன்ட்டு அவர் நினைச்சது மாதிரியும் MGR தான் அவருக்கு தெலுங்கு தேசம்னு பேர் வைக்க சொன்னதாகவும் ஒரு செய்தி, எனக்கு தெரியாதது எவ்வளோ தூரம் உண்மைன்ட்டு. அதனால அந்த அதிசயம் வந்து ஒரு முறை தான் நடந்துச்சு. ஆனால் அவர் உயிர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் பதவி இறக்கப்பட்டு அவருடைய குடும்பத்தாரே வந்து அவருக்கு எதிராக மாறியதெல்லாம் நடந்துச்சு. அதை மறந்துடலாம் நம்ம இப்போ. அண்ணா வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, அதாவது நீங்கள் எப்படி நிலத்துல வந்து உழாம, களை எடுக்காத, உரம் போடாத, திடீர்னு விதைச்ச அடுத்த நாள் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து எப்படி சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. அடுத்த தேர்தலில் நமக்கு இதுக்கான விடையெல்லாம் தெரிஞ்சிடும். MGR உம் அதே மாதிரி ஒரு பெரிய பொது வாழ்க்கை பின்னணி உள்ளவர். அவருக்குன்ட்டு ஒரு பெரிய பிம்பம் இருந்துச்சு. அவர் 5 ஆண்டுகள் வெளியில வந்து தனியாக கட்சி நடத்தும் பொழுதும் கூட தொடக்கத்திலேயே 2-3 பெரிய வெற்றிகளை, திண்டுக்கல் தேர்தல், திண்டுக்கல் இடைத்தேர்தல், பாண்டிச்சேரியில் அரசமைச்சாங்க, கோயம்புத்தூர் வெஸ்ட் அங்கே ஒரு தேர்தல் வருது, அதில் அரங்கநாயகம் பின்னாடி கல்வி அமைச்சராக வந்தவர், அவர் வெற்றி பெறுகிறார். இந்த மாதிரி தொடக்கத்திலேயே வெற்றிகள் வந்துடுது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி வந்து ஒரு மந்த நிலை ஒரு 1.5 வருஷம் வந்துடுது. அந்த நேரத்தில் கூட ஒரு பெரிய படமாக இதயக்கனி வருது. நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலேன்ட்டு எமர்ஜென்சி பீரியட்ல வர பாட்டில் அவர் அந்த பாட்டை வைக்கிறார், பின்னாடி ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ட்டு. அதனால MGR நேற்று ஆரம்பிச்ச 5 ஆண்டுகள்ல வந்துட்டார் அப்படின்லாம் கிடையாது. 5 ஆண்டுகள் அல்ல, அவர் வந்து 52 53லேயே பொது வாழ்க்கைக்கு வந்தவர். அவருக்கு பொதுமக்களிடத்தில் இருப்பதும் அந்த புகழும் அந்த மக்கள் அவர் மீது காட்டிய அன்பும் ஆதரவும் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அவர் அங்க இருந்தார். அவருக்கு வந்து முதலமைச்சராக இருந்தது பிடிச்சதான்லாம் எனக்கு தெரியாது, முதலமைச்சர் ஆகணும்லாம் அவர் ஆசைப்பட்டாரான்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் அவருக்கு பொதுமக்கள் மத்தியில் அந்த அந்த அன்பும் ஆதரவுக்கு மத்தியில் அவர் இருப்பதை அவர் விரும்பினார். அதை நீங்க விரும்பணும், அப்பதான் அங்க இருக்க முடியும். இல்லைன்னா அது வந்து ஒரு பெரிய துன்பம், உங்களை பிச்சு தின்னுடுவாங்க இல்லையா? அவர் அந்த மாதிரி பிச்சு தின்ற அளவுக்கு இருந்தார் அழகாகவும். ஸோ அவர் வந்து 5 ஆண்டுகள்ல வந்தாருன்னா நான் சொல்ல மாட்டேன். ஒரு பெரிய 53ல தொடங்கி 77 ஆட்சிக்கு வர்றார். அப்படி பார்த்தீங்கன்னா 25 வருஷம் ஆயிடுது இல்லையா? அண்ணாவுக்கும் அண்ணா வந்து 24, 25 வயதுலேயே பொது வாழ்க்கைக்கு வந்துடுறார், பெரியாரோட வந்துடுறார். 15 ஆண்டுகளுக்கு பிறகு 40 வயதுல அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அவர் கூட வர பல பேர் 15 வருஷம் அவரை விட சின்னவங்க. கலைஞர் கருணாநிதி எடுத்துங்க, சம்பத் எடுத்துங்க, நாவலர் எடுத்துங்க, இவங்கெல்லாம் அவரை விட ஒரு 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 தலைமுறை இளையவர்கள். ஒரு பெரிய இளைஞர் கூட்டம், பட்டாளம். அதில் அவர்கள் மிக தேர்ந்தவர்கள், எழுதுவதிலும் பேசுவதிலும் விற்பனர்கள். அவர்கள் பேசினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இப்படியெல்லாம் தமிழை பேச முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு முதன் முதலில் மேடை தமிழை இந்த தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அவர்கள். மேடை பேச்சாளர்கள், அதை ஒரு தொழிலாவே பண்ணலான்றதையும் கூட அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். அவர்கள் மேடை பேச்சுக்கு வந்து பணம் தருவது, இதெல்லாம் அவர்கள் காலத்துல வந்தது. அதனால ஒரு பெரிய பேஸ் இருந்துச்சு. அந்த பேஸை நம்ம பார்க்காத 18 வருஷத்துல வந்துட்டார், 5 வருஷத்துல வந்துட்டார் அப்படின்னு சொல்றது வந்து அவ்வளவு சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்று பெரும் கூட்டம் கூடுகிறது சில பேருக்கு. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு அவருடைய வழியொற்றி வந்திருக்கிற நடிகர் விஜயை பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்துல வந்து அழைத்து வரப்படாமல் இயல்பாக தானாகவே வந்த கூட்டம் அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லணும்னா அவருக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்க ஒருவேளை சீமானுக்கு கொஞ்சம் சொல்லலாம், மற்றவர்கள்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. அதனால இந்த சூழலில் இந்த இந்த இடத்துல இருக்கிறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அது பெரிய துன்பம் பொது வாழ்க்கை என்பது. அங்க வந்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் என்ன நன்மை செய்வார்கள், அதையும் அவர்கள் தெளிவுபடுத்திக்கணும். அப்பதான் வந்து அந்த அண்ணா எட்டிய உயரங்களையோ அல்லது MGR தொட்ட உயரங்களையோ வரலாற்றில் அவர்கள் தொட முடியும், மக்கள் மனங்களில் போய் குடியிருக்க முடியும்.
சார், இப்போ சமூக நீதி, மக்களுடைய அந்த பார்வை, இதெல்லாம் வந்து அண்ணாவுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் அவரை பொறுத்தவரையில பொருளாதாரத்திலையும் பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு நாட்டம் இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பா வந்து வடக்கு எந்த அளவுக்கு நம்மை வஞ்சிக்கிறது அப்படின்றத கூட அவர் வந்து பேசியிருக்கிறார் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இப்போ பொருளாதாரம் சார்ந்த பார்வை எப்படி இருந்தது Arignar Anna வுக்கு? குறிப்பா அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் தங்களுக்கான நிதியை அவர்களே வந்து பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறாரு.
இல்லை, அவர் வந்து ஒரு எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட் பச்சை பாஸில், அதனால் அவருக்கு எக்கனாமிக்ஸ் பரிச்சயம் இருந்துச்சு. அவர் ரொம்ப ஆழமாகவும் விரிவாகவும் படித்தவர். தமிழகத்தில் வந்து நிறைய புத்தகங்களை படித்த வெகு சில பேரில், வெகு சில தலைவர்களில் அவர் ஒருவர். ராஜாஜி இன்னொருத்தராக இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அதாவது உள்ளூர் உள்ளாட்சி அமைப்புகள் வந்து பலமாக இருந்தால் அது நல்லது அவர்களுக்குன்ட்டுலாம் இருந்துச்சு. அவர் ரொம்ப குறைவான நாட்கள் ஆட்சியில் இருந்தார். 23 மாதங்கள் தான் இருந்தார் நீங்கள் சொன்ன மாதிரி. அதில் பாதி வந்து அவர் உடல்நலிவுற்று இருந்தார். அதனால் அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா நீங்கள் சொன்ன அந்த எண்ணமெல்லாம் வந்திருக்கும் ஒரு நேரத்தில். ஆனால் அவருடைய விமர்சகர்கள், குறிப்பாக சம்பத் போன்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவருக்கு ஒரு பெரிய பொருளாதார பார்வை இல்லைன்னு சொல்கிறாங்க. இடதுசாரிகள் எப்போதுமே திமுகவுக்கு ஒரு பொருளாதார சார்ந்த ஒரு பார்வையே கிடையாது, ஒரு வர்க்க அணுகுமுறை என்பது கிடையாது. இடதுசாரிகள் வந்து இந்த திமுகவினரை ஒரு மாதிரி ஒரு ரியாக்ஷனரி பிற்போக்கான ஒரு அமைப்பாகத்தான் பார்த்தார்கள் தொடக்கத்திலிருந்தே. இன்னைக்கும் பொருளாதார ரீதியான ஒரு பெரிய சிந்தனை இல்லை அவர்களுக்கு. ஒரு மார்க்சிய தாக்கம், அதில் தொழிலாளர்களுடைய நலன், இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இந்த திராவிட இயக்கங்களுக்கு அந்த பார்வையெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் இடதுசாரிகளுக்கு இன்றும் உண்டு. அதனால் அண்ணாவுக்கும் அண்ணாவினுடைய உங்களுடைய பொருளாதார கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால், அவர் வந்து 1965 இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிக்கு ஒரு பேட்டி தரார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுன்ற மாதிரி ஏதோ சொல்றாரு, சரிதானா? அது வந்து ஒரு பெரிய பொருளாதார பார்வைன்னு நீங்களோ நானோ வந்து ஏற்றுக்க மாட்டோம்.
அது ஒரு மேம்போக்கான பார்வை இல்லையா?
ஆமாம், அது வந்து ஒரு ஒரு அது ஒரு அபிலாஷை, அது வந்து ஒரு லட்சியம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பது நீங்களும் நானும் எல்லாரும் எண்ணுவது, சரிதானா? ஆனால் அவர் பொருளாதாரம் படித்தும் கூட அந்த இடதுசாரித்தனமான ஒரு சித்தாந்த அடிப்படையிலான ஒரு சித்தாந்தத்தை அவரால் வைக்க முடியவில்லை அப்படின்றது அவரை இடதுசாரிகளும் மற்றவர்களும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.